MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோட மூத்த அரசியல் விமர்சகர் திரு ravindran duraisamy இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மார்ஷல்.
சுதந்திர தினத்தன்னைக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கொடியேற்றியதை நியூஸ் ஜே தொலைக்காட்சி ஒளிபரப்பி இருக்கிறது. இது குறித்து பத்திரிகையாளர் மணி அவர்கள்ட்டெல்லாம் கேட்டோம். அவர் சொன்னார், இப்போ இது ஈஸியாக அவ்வளோ ஈஸியாக விட வேண்டிய விஷயம் இல்லை. ஜெயலலிதா அவர்கள் காலத்தில் ஜெயா டிவியில் இது மாதிரிலாம் ஒளிபரப்பி இருந்தா, கலைஞர் இப்போ கொடியேற்றத்தை ஒளிபரப்பி இருந்தா விட்டுருப்பாங்களா? இது அவ்வளோ சாதாரணமாக கடந்து போகிற விஷயம். இதனுடைய பின்னணியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, மணி கொஞ்சம் அரசீற்றம் உள்ள ஒரு நண்பர் தான். எமோஷ்னலாக இருப்பார். பட் அவருடைய இதில் ஒரு கோபங்கள் இருக்கும். அவரோட தரவுகளில் ஒரு இது இல்லாமல் இருக்க மாட்டார். ஏதோ சம் பிரேமா பேசி இல்லாமல் அவர் பேச மாட்டார். அப்போ அதிமுகவுக்குள்ள எடப்பாடி தான் தலைவராகிறதுக்கு ஒரு பொலிட்டிக்ஸ் பண்ணுறாரு. ஜெயிக்கணும்னு நோக்கம் இல்லை. எடப்பாடியில் அவர் தலைவர் ஆயிடுவார், பிரச்சனையே இல்லை. தனிச்சு நின்னாலும் எடப்பாடியில் அவர் ஜெயிப்பார். ஏன்னா 51% வாக்கு எடுத்திருக்காரு, 45,000 ஓட்டு லீடிங்கில் எடப்பாடியில் அவர் நிற்கிறாரு. அப்போ அவர் எம்எல்ஏ அதுக்கு பிரச்சனை இல்லை. மற்றபடி வட தமிழகத்துலேயும் அவர் கொஞ்சம் எம்எல்ஏக்கள் வந்துடும். ஒரு சில எம்எல்ஏக்கள் ஒரு 10, 15, 20 எம்எல்ஏக்கள்கிட்ட அவரால் ஜெயிக்க முடியும். அப்போ அதை ஜெயித்துக்கிட்டு தான் ஒரு லீடராக நின்றுக்கிட்டு 26ல இல்லை 31ல நம்ம சிஎம் ஆனா போதும். கலைஞர் 13 வருஷம் காத்திருந்தார் இல்லையா, அதே மாதிரி 5 வருஷம் ஆயாச்சு, 10 வருஷமோ 15 வருஷமோ காத்திருந்து நம்ம லீடராகி நம்ம ஒரு தலைவராகி நின்று அதற்கு பின்னாடி பார்த்தா போதுங்கிற ஒரு எண்ணம் அவருக்கு வந்துட்டு. இப்போ 26ல ஜெயிக்கணுங்கிற எண்ணம் இல்லை. 26ல ஜெயிக்கணும்னா பெரிய கூட்டணி வேணும், எல்லாரையும் ஒன்றிணைக்கணும், கட்சிக்காரங்களை ஒன்றிணைக்கணும், முதல்ல கட்சியை பலப்படுத்தணும். அதுக்கு அவர் தயார் இல்லை. கட்சியை பலப்படுத்தினா அதுக்கு வந்து அவருக்கு அவர் கையை விட்டு கட்சி போயிருமோன்னு அவர் அச்சப்படுறாரு. கட்சி அவர் கைக்குள்ள இருந்தா போதும், அதை வச்சு அவர் ஒரு தலைவராக இருந்தா போதும், ஆட்சிக்கு வரணுங்கிற எண்ணம் அவருக்கு இல்லை. அப்போ மற்றவங்களுக்கு எம்எல்ஏ ஆகணும், மந்திரி ஆகணுங்கிற ஆசை தங்கமணிக்கு இருக்கும், வேலுமணிக்கு இருக்கும், சிவி சண்முகத்துக்கு இருக்கும். அதுக்கு கிராஸ் பர்பஸ்ல எடப்பாடி செயல்படுறாரு. அப்போ இவங்க நோக்கம் அதிமுக ஒரு தலைமையில் ஒரு ஆட்சி அமைஞ்சு அதுல எம்எல்ஏ மந்திரி ஆகணும்னு எண்ணம் கொண்டவங்க இருக்கிறாங்க. இவர் வந்து தான் ஒரு தலைவராக நின்னா போதும்னு இவர் இருக்கிறாரு. அவர் ஒரு தலைவர் தான், நான் அதை மறுக்க விரும்பல.
இல்ல, அடுத்த கட்டத்துக்கு தான் போட்டி இருக்கு. எடப்பாடிக்கு இணையான போட்டி எதுவும் இல்லைல்ல.
எடப்பாடிக்கு இணையான போட்டி எடப்பாடியை கவுக்கிறதுக்குள்ள அந்த போட்டி எதுவும் இல்லை. ஏன்னா அந்த போட்டின்னா இதுவே தோத்து போன கட்சி. இந்த இடத்துலதான் பன்னீர்செல்வத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் நம்ம சொல்லணும். இப்போ உங்க இருட்டை கொண்டு ஓட்டை அடைக்கிற மாதிரி பாராளுமன்றம் வேற சட்டமன்றம் வேற, பாராளுமன்றம் வேற சட்டமன்றம் வேறன்னு எடப்பாடிக்கு ஆதரவா பேசுற எந்த செய்தி தொடர்பாளரும் இதை ஒரு கீர்ன ரெக்கார்ட் பிளேக் மாதிரி கீர்ன ரெக்கார்ட் பிளேயர் மாதிரி கிளிப்புள்ள மாதிரி பேசிட்டே இருக்கிறாங்க. உண்மை நிலைமை அப்படி கிடையவே கிடையாது. பாராளுமன்றம் வேற, சட்டமன்றம் வேற தான். ஆப்பிள் வேற, ஆரஞ்சு வேற தான். அது நான் மறுக்கல. அதை மக்கள் மத்தியில மக்களவை தேர்தலுக்கு முன்னாடி தெளிவா சொன்னவன் நான் தான். ஆனா இந்த பாராளுமன்றம் பொறுத்தவரையில சட்டமன்றத்தை விடையும் மோசமா ஜாதி மத அடிப்படையில நடந்திருக்கு. சட்டமன்றத்தை விட மோசமா நடந்திருக்குதுங்க. ஸ்டாலின் என்ன பண்ணாரு? தமிழ்நாட்டை காப்பாத்திட்டோம், இந்தியாவை காப்பாத்தோம்னு ஸ்டாலின் படத்தை போட்டு தான் விளம்பரம் பண்ணாரு. ஸ்டாலினை மையப்படுத்தி தான் பண்ணாரு. ஸோ விழுந்த 47% ஓட்டும் ஸ்டாலின் தலைமைக்கு விழுந்த ஓட்டு, 2019ஆம் ஆண்டு விழுந்த ஓட்டு ராகுல் தலைமைக்கு விழுந்த ஓட்டு, 2004ஆம் ஆண்டு விழுந்த ஓட்டு சோனியா தலைமைக்கு விழுந்த ஓட்டு, 80ல விழுந்தது இந்திரா காந்தி தலைமைக்கு. இப்படி நம்ம அதை சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனா இன்னைக்கு வந்து விழுந்த ஓட்டு மக்களவை தேர்தல் என்றாலும் ஒரு மாநில முதல்வரை மையமாக வச்சு விழுந்த ஓட்டு. அப்போ ஸ்டாலினை மையமாக வச்சு 47% ஓட்டு கூடும் போது வரும்போது 45.5 47 ஆகும்போது நீங்க என்ன சொல்றீங்க? 53 47 ஆயிட்டு கமல்ஹாசன் ஓட்டும் ஒட்டலைங்கிறத நீங்க சொல்றீங்க. ஆனா கமலா அந்த 19 ராகுல் பிரைம் மினிஸ்டர் வந்த ஓட்டு, 2004 சோனியா அணி வந்தது. இது வந்து ஒரு சீஃப் மினிஸ்டர் சட்டமன்ற தேர்தல் மாதிரி தன்னோட ஆட்சி, தன்னோட இது திராவிட மாடல், அதை முன்னிறுத்தி தான் அந்த ஓட்டை எடுத்தாரு. ஒண்ணு. அதிமுக என்ன சொன்னீங்க? Say no to drug and டிஎம்கேன்னு சொன்னீங்க. நீங்களும் திமுக எதிர்ப்புல தான் நின்னீங்க. கடைசியில் ரிசல்ட் என்ன வந்தது? 33% ஓபிஎஸ் தலைமையில, ஓபிஎஸும் இபிஎஸும் சேர்ந்து இரட்டை தலைமையில எடுத்த கட்சி 20.4க்கு போயிட்டு 13% வாக்குகளை இழந்துட்டு. ஓபிஎஸ் இல்லாம ஒற்றை தலைமையில 13% வாக்குகளை இழந்துட்டு. ஓபிஎஸ் ஆல இழந்த 13% வாக்குகளை சமாளிக்கிறதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க? கலர் கலரா ரீ விடுறீங்க, இருட்டை கொண்டு ஓட்டை அடிக்கிறீங்க, நுண்டி குதிரைக்கு சறுக்குன சாக்குன்னு சொல்றீங்க. பார்லிமெண்ட் வேற, அசம்பிளி வேற. ஆமா வேறதான். ஆனா 2024 பார்லிமெண்ட் எப்படி நடந்தது? அசம்பிளியை விட மோசமா நடந்தது. இப்போ பொதுவா பார்லிமெண்ட்னு சொன்னா என்ன நிலைமை இருக்கும்? காங்கிரஸ் வேட்பாளர்கள் வந்து ஹெவியா வாக்கெடுப்பாங்க. ஜோதிமணி 15% இழந்திருக்கிறாங்க. இவரு கார்த்தி சிதம்பரம் 10% இழந்திருக்கிறாரு. கோபிநாத் 15% இழந்திருக்கிறாரு. விஷ்ணு பிரசாத் 8% இழந்திருக்காரு. ராபர்ட் ப்ரூஸ் இழந்திருக்கிறாரு. இப்படி நீங்க பாத்தீங்கன்னா எல்லா காங்கிரஸ் கேண்டிடேட்ஸுமே விஜய் வசந்தையும் சசிகாந்த் செந்திலையும் தவிர பெரும்பாலான காங்கிரஸ் கேண்டிடேட்ஸ் வந்து வாக்கு சதவீதத்தை இழந்திருக்காங்க.
19ல அப்படியா? இளங்கோவனை தவிர எல்லாருமே ஏறி போயிட்டாங்க. 2004 அப்படியா? அத்தனை பேரும் ஏறி போயிட்டாங்க, 60% மேல போனாங்க. அப்போ இது பார்லிமெண்ட் எலெக்ஷன் மாதிரி நடக்கல. ஸ்டாலினுக்காக விழுந்த ஓட்டு தான் 47%. இந்த உண்மையை மறுத்துக்கிட்டு ஸ்டாலினை அண்டர் எஸ்டிமேட் பண்ணி பேசுறவங்க எல்லாம் ஏமாறுவாங்க. ஈரோட்ல கடும் போட்டின்னு சொன்னவங்க, உள்ளாட்சி தேர்தலில் கடும் போட்டி அந்த ஏதோ அல்வா உருகிட்டுன்னு சொன்னவங்க, ஏன் விக்கிரவாண்டியில கடும் போட்டின்னு சொன்னவங்க தான் ஏமாறுவாங்க. 47% ஓட்டும் ஸ்டாலின் தலைமைக்கு விழுந்த ஓட்டுன்னு தான் நான் நினைக்கிறேன். அதுல 80ல கலைஞர் இந்திரா காந்தி தலைமைக்கு விழுந்து கலைஞர் தலைமை வேற, 2004 சோனியா தலைமை வேற, கலைஞர் தலைமை வேற, 19 ராகுல் தலைமை வேற, ஸ்டாலின் தலைமை வேறங்கிற நிலைமை இல்லை. கருத்து குருடர்களை தவிர உண்மையை நேர்மையா ஒத்துக்கூடியவங்க இது ஸ்டாலினை மையமா வச்சு நடந்த ஒரு சட்டமன்ற தேர்தல் மாதிரி தாங்கிறத ஒத்துக்குவாங்க. இன்னும் இவங்க சொல்றது அதிமுக 19 விட 1% வாக்கு அதிகம் கிடைச்சிட்டுன்னு ஐயா KP Munusamy சொல்றாரு. உண்மை, டேட்டா கரெக்ட்.
பொன்னையன் நேற்று 3.5%ன்றாரு.
1% தான், அது பொய்யா சொல்றாரு. பொன்னையும் பொய் சொல்றது பொன்னையங்கவுண்டருக்கு வாடிக்கை தான், அதை விட்டுருங்க அவரை. இது நம்ம டேட்டா படி சொல்லுவோம். எடப்பாடியும் தான் பிரச்சாரம் பண்ணி தனக்கு விழுந்த ஓட்டுன்னு சொல்றாரு, உண்மைதான், அதை நம்ம மறுக்கல. அந்த ஓட்டு அவருக்கு விழுந்த ஓட்டு தான். அது வந்து 10.5% கொடுத்தனால வன்னிய பெருந்தலைவராக விழுந்த ஓட்டு. ஏன் எம்ஜிஆர் ஜெயலலிதா காலத்துல கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல 18% ஓட்டுக்கு எண்ணெய் குறைஞ்சாங்க. 4% ஓட்டுல ஒரு பசலியான்னு மீனவ சமுதாயத்தை சேர்ந்த கேண்டிடேட்டு, செல்வாக்கானவர், அவங்க ஃபேமிலி பேக்ரவுண்ட் இருக்குது, கடுமையாக பணமும் செலவழிச்சவர், 4% போயிட்டாருன்னு சொன்னா அங்க அதிமுக பலகீனப்பட்டிருக்கா இல்லையா? ரெட்டால பலகீனப்பட்டிருக்கா இல்லையா? ஒண்ணு. அடுத்தபடியா நெல்லையில 8% போயிட்டீங்க. அது என்ன பார்லிமெண்ட் எலெக்ஷனா? பார்லிமெண்ட் எலெக்ஷனா எம்ஜிஆருக்கு வந்து தோக்கும் போதும் நெல்லையில ஒரு 30-35% வாக்கு கிடைக்கல. அட பன்னீரும் ஓபிஎஸும் ஒன்னா இருந்து ஓபிஎஸ்க்கு செல்வாக்கும் பிளே பண்ணும்போது மனோஜ் பாண்டியன் அவருக்கும் சொந்த பலம் இருக்குது, பிஎச் பாண்டியன் சன்னு, அவங்க ஒரு 30-35% வாக்கு எடுக்கல. அப்ப 35% வாக்கு எடுத்த இடத்துல நீங்க 8% போயிட்டீங்க. குறைஞ்சபட்சம் 18% வர வேண்டிய இடத்துல 4% போயிட்டீங்க. தூத்துக்குடியில குறைஞ்சிட்டீங்க. தென் அதுவும் சட்டமன்ற தேர்தல் மாதிரி தான் நடந்திருக்கு. தூத்துக்குடியில நாடார் ஏரியாக்கள்ல ஓட்டு குறைவு, தெலுங்கு தாய்மொழி மக்கள் ஏரியாக்கள்ல தேமுதிகவால வாக்கு அதிகம். அது ஒட்டப்பிடாரம், விளாத்திக்குளம், கோயில்பட்டின்னு. தென்காசியில கிருஷ்ணசாமி புரிஞ்சிட்டாரு. அவர் உங்களுடைய பாராளுமன்றம் வேறு சட்டமன்றம் வேறு அந்த கதையை அவரு ஏத்துக்கல. அவர் உங்களை விட்டு அந்த அருந்ததியர் உள்ஒதுக்கீடுல திமுகவை ஏற்று உங்களையும் ஏற்றுக்கிட்டு நீங்க பண்ண தப்புன்னு அவர் தனி ஆவர்த்தனமா அவர் இப்போ போக ஆரம்பிச்சிட்டாரு. அவர் விருந்த 22% ஓட்டுல 10க்கு மேல விழுந்த தன் ஓட்டு, கொஞ்சம் பிரேமலதா அம்மையார் ஓட்டு, உங்க ஓட்டு சிங்கிள் டிஜிட் தான் சொல்றாரு. அப்ப இவ்வளவு பின்னடைவை நாடார் பெல்ட்டுக்குள்ள அடைஞ்ச நீங்க பாராளுமன்றம் வேற சட்டமன்றம் வேறன்னு சொன்னா நம்ம நாடார் பெல்ட்டுக்குள்ள எங்க இருந்து உங்களுக்கு சட்டமன்றத்துல ஓட்டு வரும்? அது பன்னீர்செல்வத்தை நீக்குனது ஒட்டுமொத்தமா பாதிச்சிருக்கு. நாடாளுமன்றத்தில் உள்ள முக்குலத்தோர் மக்கள் மத்தியிலும் பொதுவான மக்கள் மத்தியிலையும் பன்னீர்செல்வத்தை நீக்கிறதுல அதிமுக காலியா இருக்கு.
இல்ல மத்த தலைவர்கள்லாம் அங்கதானே சார் இருக்காங்க, அதெல்லாம் ஒண்ணு பார்க்கணும். இப்ப நாங்க ஆரம்பிச்ச அந்த புள்ளின்றது உட்கட்சியில இது மாதிரியான ஒரு சலசலப்புன்றது இன்னும் இருக்கா?
கண்டிப்பா இருக்கு. 26
செயற்குழுக்கு பிறகு எல்லாம் ஆஃப் ஆயிடுச்சுன்னாங்க.
சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி தான் அது எதிரொலிக்கும். தோத்து போன கட்சியில இன்னொரு பிளவை பண்ணி யாருக்கு என்ன லாபம்? இந்த தோத்து போன இந்த கட்சியில, அதான் நான் சொல்ல வர்றேன், தோத்து போன உள்ள கட்சியில சார் எல்லாம் மனச்சாட்சிப்படி பாருங்க, வெற்றி பெற்ற கட்சியில உள்ள பிளவு வேற, தோத்து போன கட்சியில உள்ள பிளவுங்கிறத நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கேனா இல்லையா? மனச்சாட்சியோட என்னோட வீடியோ எடுத்து பாருங்க. தோத்து போன உள்ள கட்சியில ஒரிஜினல் ஸ்ட்ரென்த்தோட கீழே போயிரும்னு சொன்னேன். இப்போ ஒரிஜினல் ஸ்ட்ரென்த்தோட 13% இழந்து 12% கீழே போயிட்டு, அப்ப இந்த பின்னடைவுக்கு ஓபிஎஸ் காரணம் தான் சொல்றேன். அங்க ராமநாதபுரத்துல 9% போயிட்டு அதிமுக, தேனியில 13% போயிட்டு, தேமுதிக அங்கேயும் சிங்கிள் டிஜிட். அப்ப இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில பாராளுமன்றம் வேற சட்டமன்றம் வேறன்னு சொல்லி இருட்டை கொண்டு ஓட்டை அடைக்கிறது வந்து எத்தனை நாளைக்கு நிற்கும்? ஆக இரட்டை தலைமையா 33% இருந்தவங்க ஒற்றை தலைமையா 20% போயிட்டீங்க. அதுவும் தேமுதிக ஒரு 6% விஜயகாந்த் சிம்பதி உங்களுக்கு கிடைச்சிருக்குது. அது அதிமுக ஓட்டு அல்ல.
இல்ல நிறைய பேர் சொல்றாங்க அதிமுகக்குள்ள இல்லாத பிரச்சனையெல்லாம் ravindran duraisamy ஊதி கிளப்புறாரு அப்படின்னு.
இல்லாத பிரச்சனையை ஊதி கிளப்புறானா, இருக்க பிரச்சனையை குறைக்கிறான்னா, I cannot do and undo things. Ravindran Duraisamy ஒரு உண்மையும் நேர்மையும் தரவுகளோட பேசக்கூடிய ஒரு ஆள், அவ்வளவுதான். அதுல நான் துணிச்சலா அவர் வந்து எப்படி எப்படியெல்லாம் அபகரிச்சாரு, எப்படி எப்படியெல்லாம் டிச் பண்ணாருங்கிறத நான் வெளிப்படையா சொல்றேன். மற்றவங்க தயங்குவாங்க. நான் ஒரு காலத்துல அவரை எய்தர் எடப்பாடியார் எலெக்ஷன் சொன்னவன் நான் தான். அது நடந்ததா இல்லையா? கவுண்டர் கவுண்டர் பண்ணுவாருன்னு சொன்னது நான் தான். அது நடந்ததா இல்லையா? இன்னைக்கும் விட்டு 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 கொடுக்க மாட்டாரு, என்னைக்கும் விட்டு கொடுக்க மாட்டாருன்னு சொன்னது நான் தானே. சசிகலா வந்தா விட்டு கொடுத்துருவாரு, அப்படியே தப்பு பண்ணிட்டேன்னு காலில் விழுந்தாருன்னு சொல்லும்போது இல்ல புடிச்சுக்கிட்டாரு, என்னமோ புடிய விட மாட்டாரு, அவர்கிட்ட பறிச்சு தான் எடுக்க முடியுமே தவிர அவரு புடிய விட மாட்டாருன்னு நான் தானே சொன்னேன்.
இல்ல எதுக்கு இந்த சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் ஒரு டெட்லைன் அப்படின்னு கேட்கிறோம்.
சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி தான் அந்த இஷ்யூ ஸ்டார்ட் ஆகும். அதுவரை தோத்து போன கட்சியில பிளவுபடுத்தினா அது இம்பார்ட்டன்ஸே இருக்காத. வெற்றி பெற்ற கட்சியில ஒரு பிளவுன்னு சொன்னா அது நம்பர் 1 கட்சியில உள்ள பிளவு, அதுதான் மேட்ரு. எம்ஜிஆர் கலைஞர் பிளவு, இந்திரா காந்தி சிண்டிகேட் இண்டிகேட் பிளவு, அதுதான் மேட்ரு. இது தோத்து போன கட்சியில உள்ள பிளவுன்னா அந்த கட்சியே காலியாகும். 33 20 20 போய் 13% போனது காரணம் ஓபிஎஸ் அதிமுக தொண்டர்கள் மத்தியில ஜெயலலிதா பிறகு ஓபிஎஸ் நினைச்ச தொண்டர்கள்லாம் கட்சி போயிட்டு இது எடப்பாடிக்கு ப்ராப்பர்ட்டி ஆயிட்டு, எடப்பாடி அபகரிச்சிட்டாரு, நாம ஏன் ஓட்டு போடணும்னு ஓபிஎஸ் சிம்பதைசர்லாம் போயிட்டான். நீங்க வந்து என்ன என்ன நினைக்கிறீங்க? ஓபிஎஸ் முடிஞ்சாரு, ஓபிஎஸ் கதை முடிஞ்சுன்னு நினைக்கிறாரு. இல்ல, அரசியல்ல கடைசி பக்கம் கிடையாது. ஓபிஎஸ் மீண்டும் எழுந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் அவருக்கும் இருக்குங்கிறது 26ல தெரிய வரும். அது எடப்பாடி அதுல கனவு காண்றாரு. இந்த இடம்லாம் நான் எடப்பாடிக்கு பின் பாயிண்ட் பண்ணி சொல்றேன். ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களே, ஓபிஎஸ் போனதுனால 13% வாக்கு உங்க அதிமுக இழந்துட்டு. நீங்க இருட்டை கொண்டு ஓட்டு அடிக்கிற மாதிரி பார்லிமெண்ட் அசம்பிளின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனே அசம்பிளியோட மோசமா நடந்தது. ஆனா 13% நீங்க இழந்திருக்கீங்கன்னு சொன்னா அதிமுகனா ஜெயலலிதாவுக்கு பிறகு ஓபிஎஸ் தான் நினைச்சேன் தொண்டை உங்களை உங்க கட்சிங்கிறது நீங்க அபகரிக்கக்கூடிய ஒரு இதுன்னு உங்களை முடிவு பண்ணிட்டான். அதுதான் இந்த பின்னடைவு காரணம். அந்த ஏரியா வைஸ் அதை நான் சொல்றேன். இனிமேல் எடப்பாடி பழனிசாமியால எங்க லாபம் இருக்கு? சேலத்துல லாபம் வரும், கள்ளக்குறிச்சியில வரும், விழுப்புரத்துல வரலாம், சிதம்பரத்துல வரலாம், நாமக்கல்ல வரலாம். இந்த 5 மக்களவை தேர்தல் தொகுதிக்குள்ள உள்ள 30 சட்டமன்றத்தை வர எடப்பாடியால எங்க ஜெயிக்க முடியும்? நான் கண்ணை மூடிட்டு எடப்பாடியால ஜெயிக்க முடியும்னு சொல்ல வரல. இங்க மனச்சாட்சி படி சொல்றேன், ஸ்டாலினோட இவர் அங்க செல்வாக்கா இருக்காரு இந்த 5 மக்களவைக்குள்ள. அது சி வி சண்முகத்தால தான் இருக்காரு, அது வேற விஷயம். கூட ஆள் இருக்கிறாங்க, சி வி சண்முகம், அன்பழகன், இப்படிப்பட்ட ஆட்கள் விட தான் இருக்கிறாரு. ஆனா ஸ்டாலினோட இவர் வந்து அங்க செல்வாக்கா தான் இருக்காரு. சேலத்தை சுத்தி இவருக்கு செல்வாக்கு இருக்குது. அதை மறைச்சிட்டு பேசினாதான் நான் உண்மைக்கு புறம்பா பேசுறேன்னு அர்த்தம். நான் உண்மையை தான் பேசுறேன். ஆனா இவரை வச்சு மற்ற பகுதியில கோயம்புத்தூர்ல எப்படி ஜெயிக்க முடியும்? தொண்டாமுத்தூர்ல எப்படி ஜெயிக்க முடியும்? எப்படி தங்கமணி வேலுமணி எல்லாம் ஜெயிப்பாங்க? சோ அதுல சிக்கல் இவருக்கு இருக்குது. அப்போ இவர் வந்து மற்றவங்க ஜெயிக்கிற பற்றி பிரச்சனை இல்லை. தான் எடப்பாடியில எப்படியும் வன்னியர்களின் பெருந்தலைவரா எம்எல்ஏ ஆயிருவேன். அது ஆயிட்டு 26லன்னா 31ல பாத்துக்கலாம். நான் வந்து எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு அவங்க என்ன கவுத்துட்டாங்கன்னா தான் ஏதோ சொல்லுவாங்கல்ல, பிறரை நம்பாள்னு சொன்ன நம்ப மாட்டாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அவர் ஒரு ஆட்டிடியூட்ல எடப்பாடி பழனிசாமி ஐயா போயிட்டு இருக்கிறாரு. இதுதான் ஐயாவுக்கு நிலைப்பாடு. அது பிடிக்காம தான் நியூஸ் ஜே தொலைக்காட்சியில என்ன செய்யணும்னு வேலுமணி, தங்கமணி, சி வி சண்முகம்லாம் அடுத்த கட்டத்துக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்படி பிளான் பண்ணக்கூடியவங்க இவரை உடைச்சி ரெட்டையிலே தூக்கி போட முடியாது. அப்படி தூக்கி போட்டா என்ன ஜெயித்திரவா செய்யும்? அது இன்னும் 20 வந்து 8 8 5ன்னு ஒண்ணும் இல்லாம போகும். 33 ஓபிஎஸ் பிளவு வந்து 33 20 ஆக்கிட்டு இவர் ஒன்றும் சட்டமன்றத்தில் ஒன்றும் எழும்பி வர போறதில்லை. இவரு அது சும்மா சாக்கு போக்கு சொல்லிட்டு இருக்கிறாரு. அப்ப மீண்டும் 20ல ஒரு பிளவு வந்துன்னா அது மொத்தமே வந்து ரெண்டும் சேர்ந்தே 10 கூட வராதுங்கிற அளவுக்கு மோசம் போயிடும். ஒண்ணும் இல்லாம அந்த கட்சி முடிஞ்சு போகும். அதனால கட்சியை முடிக்காண்டான்னு நினைக்கிறாங்க. ஏதாவது எடப்பாடி சரியா வரமாட்டாரான்னு சட்டமன்ற தேர்தல் வர அவங்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுப்பாங்க. எடப்பாடி பெரிய தலைவர் அது இதெல்லாம் ப்ரொஜெக்ட் பண்ண மாட்டாங்க. பாருங்க, அண்ணாமலை சொன்னதுக்கு எத்தனை மந்திரி வந்து களத்துல நின்னுட்டாங்க, எத்தனை பேர் நின்னுட்டாங்க. ஓரளவு நாங்க எடப்பாடிக்கு ஆளுன்னு சொல்றவங்களாம் நின்னாங்க. மற்றவங்க ஏன் நின்னாங்க? அண்ணாமலை சென்ட்ரல் கவர்மெண்ட் பவர், அவர் நினைச்சா ஏதாவது நம்மளை நோண்டிடக்கூடாது, நம்மகிட்ட 1000 குழப்பங்கள் இருக்கு, எதுக்கு அண்ணாமலையை தேவையில்லாம ஏத்துக்கிட்டு ஆர் வி தேவர் மாதிரி செல்லூர் ராஜு மாதிரி நம்ம அண்ணாமலையை தேவையில்லாம ஏத்துட்டு கிடக்கணுமான்னு பெரும்பாலான இருக்காங்க. ஒரு போராட்டம்னா ஒரு ஜெயலலிதாவுக்கு எதிராக ஒண்ணு நடந்ததுன்னா அது வந்து பட்டி தொட்டி எங்கும் நூக்கன் காணர் ஒவ்வொரு கிராமத்திலையும் கிளைகள்லையும் ஒன்றியத்திலையும் மாவட்டத்திலையும் தெளிவா நடக்கணும் இல்ல? இது எங்க நடந்தது? பல இடத்துல நடக்கலையே. அப்போ எடப்பாடி மேல பிடிமானமும் அபிமானமும் இல்லையே. இதுதானே உண்மை நிலைமை. அப்போ காரணம் என்னன்னா, எடப்பாடி நம்மால் நமக்கு வெற்றி தந்துவிட மாட்டாரு, அவரும் பிடிவாதமா இருக்கிறாரு, எதுக்கும் சரியா வர மாட்டாருங்கிற எண்ணத்துல உள்ளுக்குள்ள போஞ்சுக்கிட்டு நீர் பூத்த நெருப்பா அங்க இருக்குது. இன்னும் அதுக்கு ஒண்ணு முடிவுக்கு வராம உள்ளுக்குள்ள வந்து பிரயோஜனம் இல்லை, பலன் இல்லைன்னு இருக்குது. அடுத்தால கூட்டணி அரசியல், காங்கிரஸ் வருமா? அவரு எப்படி ஏமாத்திட்டு இருக்காரு, காங்கிரஸ் வரும் காங்கிரஸ் வரும்னு. நீங்க மனச்சாட்சிப்படி நியாயத்தை பார்க்கணும். ராஜ்நாத் சிங் நம்பர் 2 டிஃபென்ஸ் மினிஸ்டர் வாராரு. கலைஞருக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுக்குறாரு. அங்க வந்து அண்ணாமலைக்கு முக்கியத்துவம் இருக்கு, எல்லாமே இருக்குது. இந்த விழா ராஜ்நாத் சிங்கை வச்சு நடத்துறாங்கன்னு சொல்லி ராகுல் காந்தி கோவப்பட்டாரா, சிதம்பரம் கோவப்பட்டாங்களா? அந்த விழாவுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. அப்போ நுணுக்கமான அரசியல்வாதிகளான வேலுமணிக்கும் தங்கமணிக்கும் இவர் CV சண்முகத்துக்கும் எடப்பாடி பழனிசாமி பொய் சொல்றாரு, காங்கிரஸ் நம்ம கூட வரமாட்டாங்கன்னு தெரியும். ஏன் காங்கிரஸ் வராது? காங்கிரஸ் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் அதிகாரத்தை பிடிக்கிறதுக்கு மோடியை கவுத்தரலான்னு கனவு காண்றாங்க. அப்படி அந்த கனவுல அவங்க இருக்கிறவங்க ஸ்டாலினுக்கு 22 முக்கியம்னு நினைக்கிறாங்க. அப்போ மோடி என்ன நினைக்கிறாரு? நமக்கு சிராக் பஸ்வான், நிதிஷ்குமார், நாயுடுவால பிரச்சனை வந்தா ஸ்டாலினுக்கு 22 முக்கியம்னு நினைக்கிறாரு. சோ கலைஞருக்கு கொடுத்த அந்த முக்கியத்துவம் கடப்புல போட்ட நாணயத்தை வெளியிடுறது ஸ்டாலின்ட்ட 22 இருக்கிறனால தான். மீண்டும் சொல்றேன், கூந்தல் உள்ளவ அழிமுழிக்கிறா மொட்டை தலைக்கு என்னன்னு ஒரு பழமொழி உண்டு. அந்த மாதிரி 22 சீட்டு வச்சிருக்கக்கூடிய ஸ்டாலினை பாஜகவும் விரும்புறாங்க. அதாவது அது 22 சீட்டுக்காக கூட்டணி வராது, கூட்டணி விட்டுறக்கூடாது, 22 சீட்டு நம்ம கையில இருக்கணும்னு காங்கிரஸும் விரும்புறாங்க. அப்போ ஸ்டாலின் திமுக காங்கிரஸ் கூட்டணி சொல்லிட்டாப்புல, காங்கிரஸும் வெற்றி வேற 3 எலெக்ஷன்ல பெற்றுட்டாங்க. ஸ்டாலின் கொடுக்கறது MP post, MLA post, mayor post ஆயிட்டு 22 எம்பி மோடியை கவிழ்க்கிறதுக்குள்ள கனவு காணக்கூடிய சோனியாவுக்கு ஸ்டாலின் 22 எம்பி இல்லாம முடியாது. அப்ப என்ன சூழ்நிலையில காங்கிரஸ் அந்த கூட்டணி விட்டு போகும்? போகவே போகாது. அடுத்த கட்டம் பாருங்க, காங்கிரஸுக்கு தென் மாவட்டத்துல தான் செல்வாக்கு, நாடார் பகுதியில தான் செல்வாக்கு. நாடார்கள் ஏமாளி இழிச்சவர்களா காங்கிரஸ் நடத்திட்டு இருக்கோம். அந்த நாடார் சமுதாயம் ஏமாளியா இருப்பான், ஓட்டு போட்டுட்டு இருப்பான். ஏதோ காமராஜ் என்னைக்கோங்கிற இதுல வரலாறே தெரியாம ஓட்டு போட்டுட்டு இருப்பான். அந்த கிறிஸ்தவ நாடார்கள் ரொம்ப போட்டுட்டு இருப்பான். அவன் ஏரியாவில் அதிமுகவுக்கு என்ன இருக்கு? கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு சீட்டு ஜெயிக்க முடியுமா காங்கிரஸ் அதிமுக கூட்டணி? திருநெல்வேலியில ஜெயிக்க முடியுமா? தென்காசியில ஜெயிக்க முடியுமா? எந்த பகுதியில ஜெயிக்க முடியும்? அதிமுக கூட்டணியில சேலம், கள்ளக்குறிச்சி, நாமக்கல், சிதம்பரம், விழுப்புரம் இங்க ஜெயிக்கலாம். இங்க எங்க காங்கிரஸ் இருக்கு? அப்போ காங்கிரஸ்ல உள்ள 18 எம்எல்ஏ இருக்காங்களா? இப்போ சம்திங் 18 தான் நினைக்கிறேன், 25க்கு அதை 18 பேர்ட்ட இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த 18 எம்எல்ஏக்குள்ள ஒருத்தராவது எடப்பாடியை நம்பி ஜெயிக்க முடியுமா? 22 எம்பிக்காக காங்கிரஸுக்கு ஸ்டாலின் வேணும். அடுத்த கூட்டணி 29 எம்பி ஜெயிக்கிறதுக்கு காங்கிரஸ் வேணும். 2 தடவை ஜெயித்து கொடுத்துட்டாரு. எம்எல்ஏ ஜெயிக்கிறதுக்கு காங்கிரஸ் வேணும். மாற்றா எடப்பாடியை வச்சு ஜெயிக்கவும் முடியாது. இந்த சூழ்நிலையில எந்த காங்கிரஸ்காரன் எடப்பாடியை நம்பி போவான்? கொஞ்சமாவது லாஜிக் வேண்டாமா? சும்மா வாய்க்கு வந்த மாதிரி ஊடகத்துல அடிச்சு விட்டுட்டு போயிடுறது. நாங்களும் அரசியல் விமர்சகர் தான்னு அக்கௌண்டபிலிட்டியே இல்லாம பேசுறது. அதனால உனக்கு அக்கௌண்டபிலிட்டி இருக்கான்னு கேட்பீங்க, நியாயம்தான். 10 கெட்டு நான் சொன்னது இன்னைக்கும் சரியா தான் இருக்குது. டேபிள் பண்ணி போடுங்க, நான் என்ன பேசுனேன் என்ன நடந்துன்னு மற்றவங்களுக்கும் போடுங்க, கரெக்டா இருக்கும். அப்போ காங்கிரஸ் லாபத்துக்காக தான் இருப்பாங்க, அவங்க திமுக கூட்டணி விட்டு அகல மாட்டாங்க. 18% கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டுக்காக, லம்பா கிடைக்கக்கூடிய இந்த ஓட்டுக்காக ஸ்டாலினும் அவங்கள விட மாட்டாரு. இதுதான் யதார்த்தம். ஸ்டாலினும் சொல்லிட்டாரு, இவங்களும் ஸ்டாலின் பின்னாடி தான் நிற்கிறாரு. இன்னும் சொல்ல போனா ஸ்டாலினுக்கு ரேட்டிங் வந்து பெரிய அளவு உயர்ந்துட்டு, வெளிப்படையா சொல்லணும்னா புரட்சி தலைவர் புரட்சி தலைவி முத்தமிழறிஞர் கலைஞரை விட உயர்ந்துட்டு, இதான் உண்மை. ஸ்டாலின் விமர்சனம் பண்ணுவேன், அது எனக்கு நான் ஒன்றும் தயக்கம் கிடையாது. 1 to 1 ஸ்டாலினை தோக்கடிக்கலாம், ஸ்டாலின் தோற்கடிக்கப்பட முடியாதவரில் ஸ்டாலினை தோக்கடிக்க ravindran duraisamy வீகம் இருக்கு, ஸ்டாலினை தோக்கடிக்க ravindran duraisamy வீகம் இருக்கு, செயல்படுத்துறதுக்கு கான்டாக்ட் இருக்கு. அது எடப்பாடியும் ஒத்து வருவாருன்னா அதை நான் செய்து கொடுக்கலாம். எடப்பாடி எனக்கு ஒத்து வந்துருந்தாருன்னா அதை என்னால நடத்தி காட்ட முடியும். பட் யதார்த்த சூழ்நிலை காங்கிரஸ் வந்து ஸ்டாலின் பின்னாடி தான் போவாங்க. 22 எம்பி தொடர் வெற்றி, அதை விட்டுட்டு எப்படி போவாப்புல? 18% கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டுக்காக ஸ்டாலின் காங்கிரஸ் கூட தான் நிப்பாப்புல. இப்பந்தான் இதுவரை கொஞ்சம் ரீல் விட்ட அதிமுக செய்தி தொடர்பாளர்கள் நான் இதை தெளிவா ஒட்டச்சி பேசின பிறகுதான் காங்கிரஸ் திமுக விட்டு போகாது, அந்த அலையன்ஸ் இன்டாக்டா தான் இருக்கும்னு சொல்றாங்க. அது இன்டாக்டா இருந்தா விடுதலை சிறுத்தைகள் அங்கதான் இருப்பாங்க, மீதி எல்லாரும் அங்கதான் இருப்பாங்க. விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தவரை இது வன்னியர் கட்சி அதிமுக, ஓட்டு டிரான்ஸ்பர் ஆகாது. பொருந்தா கூட்டணியாகி 10 வருஷம் போயிரும்னு 2024 சொன்னேன், 26க்கும் அதுதான் சொன்னேன். அவங்க இப்போ திருமாவளவன் ரொம்ப திமுக ஆதரவா போயிட்டாரு. பார்த்திருப்பீங்களா? ஒவ்வொரு இஷ்யூலையும் மிக மிக அதிகமா திமுக ஆதரவு போயிட்டாரு. ஸோ அந்த அணி அப்படிதான் இருக்கும். அடுத்தால அவர் கூட்டணிக்கு அவர் எதிர்பார்த்தது சகோதரர் சீமான். அந்த போராட்டத்துக்கு ஆதரவு கொடுத்தாரு. ஆதரவு கொடுத்தா சீமான் தனிச்சு போட்டிக்கிட்டு 12% எதிர்பார்த்தவர் 8 தானேன்னு சொல்லும் போது ஒரு பின்னடைவும் சோர்வும் அவருக்கு வர்றதுன்னா எடுத்துக்க முடியும். அப்போ அவரு போறாரு. என்ன நான் அப்பவே சொன்னேன், இது பிரபாகரன் பாணி ஸ்ட்ராட்டஜி தான் சொன்னேன். டெல்லி பாஜக தலைமைக்கு எழுதும் போது நிதிஷ்குமார் மாதிரி சீமானை யூட்டிலைஸ் பண்ண முடியுமான்னு பார்ப்போம். அவரு நான் மோடிக்காக அதை திங்க் பண்ணி எழுதுனது. அதுல அவர் பிரபாகரன் பாணியில அதிமுக பயன்படுத்த தான் பார்ப்பாருன்னு நம்ம சொன்னோம். எலெக்ஷன் வந்தது. எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி கிடையாதுங்கிறது, சீட் கன்வெர்டிங் கெப்பாசிட்டி கிடையாதுங்கிறது நாம் தமிழருக்கு இல்ல, அனைத்து கட்சிகளுக்கும் அது தெரிஞ்சு போச்சு. அப்போ உங்க ஓட்டை உங்க கண்ட்ரோல்ல எடுத்து டிரான்ஸ்பர் பண்ணி கொடுத்து ஒருத்தரை ஜெயிக்க வைக்க முடியாதவர் நம்பி யார் நிப்பா, யார் நிப்பா? அப்போ சீமான் தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கிட்டாரு. ஒரே அடியா புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மையாரே விமர்சிச்சுட்டாரு. அது எனக்கு உடன்பாடு அதா இல்லையாங்கிறது வேற விஷயம். அந்த விமர்சனம்ங்கிறது வந்து அதிமுகவோட நான் கூட்டணிக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை, எடப்பாடி கூட கூட்டணி போக வேண்டிய அவசியம் இல்லைன்னு தான் அர்த்தம். நீங்க எடப்பாடி புத்திசாலின்னு சொன்னா சீமான் அதோட புத்திசாலி, அவருக்கு ரொம்ப நல்லாவே தெரியும்.
எடப்பாடி பழனிசாமியால சீட் கன்வெர்ட் பண்ண முடியாது, ஓட் டிரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுக்க முடியாது, 1 இயர் ஓட்டுல அவருக்கு கண்ட்ரோல் இல்லை. அவரை மீறி 25% ரெட்டையில ஓட்டு உதயசூரியனுக்கே போயிட்டு, சீமான் அவருடைய எல்லா நண்பர்கள்ட்டையும் சொன்னது 25% ரெட்டையில ஓட்டே உதயசூரியனுக்கே விலை போயிட்டு, இவரை நம்பி கூட்டணி வச்சா எங்க ஜெயிக்குங்கிறதான். இவருக்கு ஓட்டு டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லை, சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி இல்லை, ஈர்ப்பு சக்தி இல்லைங்கிறதான் சீமான் எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கிறாரு. அப்போ மீதி வன்னியர் ஓட்டுகள் வந்து 10% இங்கேயே போயிட்டு, அப்போ நீங்க எடப்பாடியே என்ன நினைச்சாரு, ராமதாஸ் எழும்பக்கூடாதுன்னு நினைச்சாரு, சீமான் எழும்பட்டு நாளைக்கு கூட்டணி வச்சுக்கலாம்னு நினைச்சாரு. சீமான் 1.5% மேல எமர்ஜ் ஆகல. அப்போ என்ன பொசிஷன்? இங்க இன்னொரு விக்கெட் விழுந்த இடமும் விஜய், இன்னொரு விக்கெட்டு. அவரு கள்ளக்குறிச்சியில சாராய சாவினாரு, திமுக போலிங் கூடிச்சு, போலிங் குறையல கூடிச்சு, திமுக வாக்கு கூடிச்சு, நோட்டாவுக்கு வாக்கு கூடல. அப்போ அதுவும் அவருக்கும் ஒரு பின்னடைவு தான். அப்போ இந்த சிச்சுவேஷன்ல எடப்பாடி இக்க ஆதரவு வன்னியர்களும் டாக்டர் ராமதாஸுக்கு தான் போட்டாங்களே தவிர சீமானுக்கு போடல. மற்றவங்க 25% இரட்டையில ஓட்டு உதயசூரியனுக்கே போயிட்டு. அப்போ அது சீமான் மட்டும் இதுல விழிச்சிக்கல, தேமுதிக விழிச்சுக்கிட்டாங்க. கூட்டணி இருக்கு இருக்குன்னு இப்ப சொல்றாங்கன்னா ராஜ்யசபா அந்த இதுக்குள்ள அப்படி போயிட்டே இருப்பாங்க, கடைசியில தான் அவங்க முடிவெடுப்பாங்க. டாக்டர் கிருஷ்ணசாமி விழிச்சுக்கிட்டாப்புல. அப்போ ஓட் டிரான்ஸ்ஃபர் பண்ணி சீட் கன்வெர்ட் பண்ணி கொடுக்க கெப்பாசிட்டி இல்லாதவர் நம்பி வேற யார் கூட்டணிக்கு வருவா? நடிகர் விஜய் தான் கடைசியா இருக்கிறாரு. அதுவும் விஜய் மேட்ரு எப்படி வரும்னு சொல்றதுக்கு முன்னாடி சண்முகநாதன் ஊருக்கு 10 பேர் தான் விஜய்க்குலாம் விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஜெயக்குமாரும் செல்லூர் ராஜும் விஜயை சாப்பிட்டா பேசுறாரு. பலன் நிரூபிக்காத விஜய் எப்படி ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும்? அவர் கையில இல்லாத ஓட்டை விஜய் எப்படி டிரான்ஸ்ஃபர் பண்ணுவார்? நான் விஜயை குறைச்சு மதிப்பிடல, அவர் பவன் கல்யாண் அல்ல. ஆனா பவன் கல்யாண் ஆகலாம். இன்னைக்கு பவன் கல்யாண் அல்ல, 2014 பவன் கல்யாண் வேணா விஜய் எடுத்துக்கலாம். 19 தேர்தலுக்கு பிறகுதான் பவன் கல்யாண் 7% ஆனார். இவர் என்னைக்கு ஓட்டு சதவீதம் நிற்கிறாரோ சிறுசோ பெருசோ ஒரு பவன் கல்யாண்னு அன்னைக்கு சொல்லிடலாம். இன்னைக்கு அவர் வந்து பலன் நிரூபிக்காத பவன் கல்யாண், 2014 பலம் நிரூபிக்காத பவன் கல்யாண், பிரச்சார வலிமை எல்லாம் உள்ளவர். 2019 தேர்தல் முடிவுக்கு பிறகுதான் பலம் நிரூபித்த பவன் கல்யாண். அப்போ விஜய்க்கும் மரியாதை 2026 234 தொகுதியில கேண்டிடேட் போட்டு பலத்தை நிரூபிச்சாதான் மரியாதை. அல்லது அவர் டம்மி தான், ஒரு மந்துகாலு தான், ஊதி பறக்க விட்ட பலூன் தான், ஊடகங்களால பிராண்டிங் மாஸ்டர்களை வச்சு ஊதி பறக்க விட்ட பலூன் தான். ஒரு பிராண்டிங் மாஸ்டர் அதை செய்துட்டு இருக்காருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அவர் தான் ஆளை போட்டு எனக்கு எதிராக கூட விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு. நான் தப்பா ஒன்றும் விஜய் சொல்லலை. விஜய் ப்ரூவ் பண்ணலாம், ப்ரூவ் பண்ணாதான் விஜய் ப்ரூவ்ட் லீடர். அப்போ 26ல ப்ரூவ் பண்ண முன்னாடி விஜய் கூட எடப்பாடி கூட்டணி வச்சாருன்னா அது என்ன கூட்டணி? தேமுதிக கூட கூட்டணி வச்ச மாதிரி தான். 0.5% ஓட்டு எடுத்த தேமுதிக வேற கூட்டணிக்கு ஆள் இல்லாதனால 5 சீட்டு கொடுத்தாரு. அந்த மாதிரி தான் விஜய்க்கு ரிஸ்க் எடுத்து தான் கொடுக்கணும். பலம் என்னன்னு தெரியாத விஜய்க்கு இவர் சீட்டு கொடுத்தாருன்னா அதுவே இவருக்கு பலகீனமா இருக்கும். அது சிவாஜி ஜானகி மாதிரி கூட ஆகி போயிடலாம். அப்போ பலம் நிரூபிச்ச யாரும் இவர் கூட கூட்டணி வர வாய்ப்பு இல்லை. விஜயும் நான் அந்த சிவாஜி மாதிரி ஆயிரம் மார்க்கெட்டே போயிடலாம். விஜயை நான் மிரட்டிட்டேன். அதாவது கடந்த கால விஷயத்தை சொல்லி தான் விஜயை நான் மிரட்டுறேன். சினிமா முக்கியம் விஜய்க்கு. காசு கொடுத்து ஓட்டு வாங்க கூடாதுன்னு சொல்றாரு, திராவிடத்துக்கு எதிராக பேசுறாரு. இங்க இதெல்லாம் பண்ணிட்டு எடப்பாடி கூட்டிட்டு போனா விலை போயிட்டாரு விஜய்னு தானே சொல்லுவான். விலை போயிட்டாரு அப்படின்னு சொன்னா அப்போ அவருக்கு இமேஜ் தொண்டர்கள் மத்தியில போயிரும் இல்ல. இது இந்த பாப்புலாரிட்டியை பயன்படுத்தி அரசியலுக்கு வந்து பலத்தை நிரூபிக்காம எடப்பாடி கிட்ட நிறைய பணத்தை கோடிகளை வாங்கிக்கிட்டு அப்படியே எடப்பாடி கிட்ட விலை போயிட்டாரு விஜய்னு தான் தொண்டா நினைப்பான். சிவாஜிக்கு எமர்ஜென்சில சிவாஜி அச்சப்பட்டு காங்கிரஸ்ல போயிட்டாருன்னு சொல்லும்போது 12 படம் பாட்டு படத்துல இருந்து நாம் பிறந்த மண், இளைய தலைமுறை, எக்கச்சக்க படங்கள், உனக்காக நானுன்னு ஒரு 10-12 படம் பிளாப் ஆனது மாதிரி விஜய்க்கு அடுத்து வரக்கூடிய படமே விஜய் விலை போயிட்டாரு, இவரு ஒரு ஹீரோவான்னு கேட்டுருவான். அப்போ விஜய்க்கும் கம்பல்ஷன் 214 தனிச்சு நிற்கிறது தான். அப்பதான் அவருக்கு ஹீரோயிசம் நிற்கும், சினிமா நிற்கும், அல்லது சினிமா விழுந்துரும். ஸோ அவர் சினிமா தான் அவருக்கு மெயின். அரசியலுக்கு வராரு, சினிமா மெயின். அப்போ விஜயும் கூட்டணி வைக்கிறதுக்குள்ள வாய்ப்புகள் குறைவு. அது குறைவுன்னு புரிஞ்சுக்கிட்டு தான் ஊருக்கு 10 பேர் இல்லை விஜய்க்குன்னு சண்முகநாதனை விட்டு பேச வைக்கிறாரு. நன்றி மார்ஷல்.
நன்றி சார்.